இதில் நான் ஆன்சர் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் வீட்டுக்கு போய் ரெஃபரன்ஸ் வச்சு பார்த்துக்குவீங்களாம், சரியா? Okay, fast. இந்த குட்டி பிள்ளைங்களாம் இருக்கீங்கல்ல, குட்டி பிள்ளைகள், குட்டி பிள்ளைகள் யார் இருக்கீங்க? அம்மா காலையில் தாம்மா ஐயா சொன்னாங்க இன்னைக்கு பெண்களுக்கான தினம்ன்றதுனால நாங்கள் தான் இன்னைக்கு குட்டி பிள்ளைங்க, அப்படியா? குட்டி பிள்ளைகள் அம்மாமாரோட பாட்டிமாரோடெல்லாம் வந்திருக்கீங்கல்ல, அத்தைமார், அந்த குட்டி பிள்ளைங்களாம் கொஞ்சம் முன்னாடி வரீங்களா? இன்னும் எழுதுறீங்களா? எனக்கு சூப்பராக ஒரு வாலண்டியர் கிடச்சிருக்காங்க பார்த்தீங்களா, வளைச்சு வளைச்சு வாங்குறாங்க. போதும் போதும் கொடுங்க கொடுங்க அப்படின்ட்டு. ஆ சரி, இந்த குட்டி பிள்ளைங்களாம் முன்னாடி வரீங்களா? சரி, நாங்கள் லீவு லீவ் ஆயிரமா அழகாக தூங்கலான்னு நினச்சா அம்மா பாட்டி அத்தை எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க நைன் ஓ கிளாக் போகணுன்றதுக்காக மேலே வாங்க, அவங்க நைன் ஓ கிளாக் சர்ச் போகணுன்றதுக்காக எங்களை செவன் ஓ கிளாக்லேருந்து என்ன பண்ணிட்டாங்க, தட்டி எழுப்பி சாப்பிட வச்சு பால்லாம் கலந்து கொடுத்து குளிக்க வச்சு என்ன பண்ணிட்டாங்க, அம்மா போதும் எங்களையும் சேர்த்து இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனாலும் அவர்களுக்காக பிள்ளைகள் தங்களுடைய ஒரு நாளை என்ன பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அம்மா வரலான்னு சொல்லுங்க, என்ன பண்ணியிருக்காங்க, மனமும் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அப்படிதானே? அதனால் அந்த குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு குட்டி கிஃப்ட், ரொம்ப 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 குட்டி கிஃப்டாக அவங்களுக்கு கொடுத்துடலாமா? எல்லா குட்டி பிள்ளைங்களுக்காக ஒரு சின்ன கிளாப் பண்ணிடலாம். காலையிலேருந்து அவங்க இப்போ வரைக்கும் நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. செலினா காக்கா வேண்டாமா? Thank you thank you Jonathan, Jovisha, இவங்க ரெண்டு பேர் எப்போதும் எக்ஸ் அஃபிஷியோங்க, கடைசியில் தான் வருவாங்க. Thank you. பிள்ளைங்களுக்கு அழகாக ஒரு கிளாப் பண்ணிடலாமா? ஏன்னா நமக்கே வந்து ஒரு ஹாஃப் டே உட்கார்றது கஷ்டம். ஆனால் குட்டி பிள்ளைங்க நமக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இவ்வளவு நேரம் நம்ம கூட சேர்ந்து ஒரு நாளவெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி தானே? Thank you. போகலாம். சரி, அடுத்ததாக இன்னொரு ஐந்து நிமிடத்தில் என்ன பண்ணலாம்? நீங்கள் சொல்கிற அஞ்சு நிமிஷம்னா உங்கள் கணக்கில் பத்து நிமிஷம், அப்படி தானே? ஏல பொருட்களுக்கு செல்லலாம். சரி, நிறைய ஈட்டபிள்ஸ் இருக்குது. யாருமே கேட்கலன்னா டக்குன்னு நான் எந்த பக்கம் திரும்புகிறேனோ, யார் இப்போ எனக்கு வந்து டக்குன்னு பேர் ஸ்ட்ரைக் ஆகுதோ என்ன பண்ணிடுவேன் என்ன பண்ணிடுவேன் கரெக்டான வார்த்தை அவங்க தலையில் கட்டிடுவேன். என்ன பண்ணிடுவேன், அம்மா கரெக்டாக ஒரு வேர்டு சொல்கிறாங்க எனக்கு எடுத்து கொடுக்க, அப்படிதானே? அவங்க தலையில் என்ன பண்ணிடுவேன். அதனால் என்ன பண்ணுங்க, நீங்களே வேண்டாம் வேண்டாம் நாங்களே வந்து என்ன பண்ணிடுறோம், கேட்டு வாங்கிக்கிறோம். ஓகே, அப்படியே எனக்கு அப்படியே எடுத்து கொடுங்க.
சரி, இப்போதான் சாப்பிட்டோம். இருந்தாலும் இப்போ லேட்டாக ஸ்டார்ட் பண்ணதுனால நமக்கு பிரேக் வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும்.
சரியா? நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, அதுக்கு மேலே போகணும். நூற்றி ஃப்ளாரன்ஸ் அம்மா இரநூறு. ம், கேளுங்க கேளுங்க. ஃப்ளாரன்ஸ் அம்மா இரநூறு சொல்லியிருக்காங்க. சில்வி அம்மா இரநூத்தம்பது, சீலி அம்மா முந்நூறு, சீலி அம்மா முந்நூறு, சீலி அம்மா முந்நூறு, ஐநூறு சொல்லுமா? முந்நூறு. கேளுங்க, கோயிலேருந்து கொடுக்கறது ஆசீர்வாதம். முந்நூறு, முந்நூறு. சரி, புதுசாக ஒருத்தங்க திருமணமாகி வந்திருக்காங்க. பேர் என்னம்மா? சௌந்தர்யா. வா முன்னாடி வா, வா வா சௌந்தர்யா வா, மேலே வா. ஆ.